ஒரு தமிழன் ஒடிசாவை ஆட்சி செய்யலாமா? மக்களவை தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தல் நடந்து வரும் Odisha மாநில பிரச்சார களத்துல உள்துறை அமைச்சர் Amitshah பேசின இந்த வார்த்தைகள் Odisha தமிழ்நாடு என ஒரே நேரத்துல இரண்டு மாநிலங்கள்லையும் பேசுபொருளா மாறியிருக்கு. ஒடிசால ஐஏஎஸ் அதிகாரியா இருந்த vk pandian தன்னோட பதவியை ராஜினாமா செய்துட்டு முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளத்துல இணைஞ்சிருக்காரு. இதற்கு பிறகு அவர்தான் நவீன் பட்நாயக்குக்கு அரசியல் ஆலோசகராகவும் செயல்பட்டுட்டு வராரு. இதனால ஒடிசாவின் நிழல் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசுன்னு vk pandian மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. இந்த முறை பிஜு ஜனதா தளம் ஜெயிச்சா நவீன் பட்நாயக்குக்கு பதிலா vk pandian முதலமைச்சர் ஆவாருங்கிறத தான் Amitshah மறைமுகமா ஒரு தமிழன் ஒடிசாவை ஆளலாமான்னு கேள்வியா எழுப்பியிருக்காரு. தி குயின்ட் மீடியாவுக்கு vk pandian கொடுத்திருக்க நேர்காணல்ல இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. நவீன் பட்நாயக்கோட அரசியல் வாரிசு நீங்களா, நீங்க தான் அடுத்த முதலமைச்சரானு கேட்கப்பட்ட கேள்விக்கு Odisha வாக்காளர்கள் தான் முடிவு செய்வாங்கன்னு ஒரே லைன்ல பதில் சொல்லியிருக்காரு. தற்போதைக்கு பிஜு ஜனதா தளத்துல அரசியல் வாரிசுன்னு யாரும் இல்லைன்னும் அதற்கான அவசியம் தற்போது இல்லைன்னும் அவர் பதிலளிச்சிருக்காரு. ஒரு அரசியல் வாரிசு இல்லைன்னா அதிமுக மாதிரி பிஜு ஜனதா தள் வீக்காயிடாதான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அதிமுகவை விட பிஜு ஜனதா தளத்துல ஜனநாயகம் அதிகம் இருக்கதாகவும் இங்க அடுத்த கட்ட தலைவர்கள் போட்டியிட்டு வென்று மேல வருவாங்கன்னு பேசியிருக்காரு vk pandian. தங்களுக்குன்னு ஒரு முதலமைச்சர் முகம் இல்லாததாலதான் பாஜக இந்த மாதிரி எல்லாம் பேசுறதாகவும் அவர் விமர்சிச்சிருக்காரு. முதலமைச்சர் யாருன்னு சொல்லாம தேர்தல்ல நின்னா இருபது சதவீத சீட்டை பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும், யாரு முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு தேர்தலை சந்திச்சா அது பத்து சதவீதமா குறைந்து விடும்னு, அதுதான் அந்த கட்சிக்கு ஒடிசால இருக்கிற மவுசுன்னு பேசியிருக்காரு vk pandian. Naveen Patnaik தற்போது இரண்டு தொகுதிகள்ல நிக்கிறதால தேர்தலுக்கு பிறகு அவர் ராஜினாமா செய்யும் ஒரு தொகுதியில vk pandian களம் இறங்குவாரா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கேள்வி, நான் தேர்தலில் நின்னாலும் நிக்கலனாலும் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பிஜு ஜனதா தளம் கட்சியும் சரி, நவீன் பட்நாயக்குங்கிற தலைவரும் சரி, கண்ணியமான அரசியலோட அடையாளம்னு, பலவீனமானவர்கள் மட்டுமே இனம் மதம் சாதின்னு அரசியல் செய்வார்கள்னு பாஜகவை மறைமுகமா தன்னோட பேட்டியில தாக்கி இருக்காரு vk pandian.